மோடிக்கு மூன்றாவது முறையாக வாய்ப்பளிப்பது நாட்டு மக்கள் தங்களின் தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறுதிக்கட்டமாக சென்னை பெசன்ட் நகரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன், தென் சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோரை ஆதரித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் பத்தாண்டு கால மோடி அரசின் நடவடிக்கைகளை கடுமையாக சாடினார். தமிழ்நாடு மட்டுமல்லாது வட மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை வீசுவதாக மு க ஸ்டாலின் தெரிவித்தார். தேர்தல் பத்திர ஊழல் மோடியின் ஊழல் முகத்தை பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டதாகவும் முதலமைச்சர் கூறினார். மோடிக்கு மூன்றாவது முறை வாய்ப்பு அளிப்பது நாட்டு மக்கள் தங்களின் தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம் என்றும் அவர் தெரிவித்தார்.
மோடிக்கு மூணாவது முறை வாய்ப்பு என்பது இந்த நாட்டு மக்கள் தங்களுடைய தலையில தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம். இதை நான் தனிப்பட்ட ஸ்டாலினா சொல்லலை, ஒரு கட்சி தலைவராக சொல்லலை, பொறுப்புமிகு இந்திய குடிமகனா சொல்றேன். மோடியோட பேச்சுக்களை நாட்டு மக்களான நீங்களே எடை போட்டு பாருங்க, சீர்தூக்கி பாருங்க. அவருடைய பேச்சில் எதையெல்லாம் மைய கருத்தா பேசுறாரு. வாயை திறந்தால சாதி, மதம், உணவு வேறுபாடுகளை பற்றி தேவையில்லாத கருத்துக்களை பேசி எதிர்கட்சிகளை திட்டி வெறுப்புணர்ச்சியை விதைக்க துடியாய் துடிச்சுக்கிட்டு இருக்கிறார் பிரதமர் மோடி. மோடி ஏன் எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றோம்? மோடி ஆட்சிக்கு வந்தால் அமைதியான இந்தியா அமளியான இந்தியாவாக மாறிடும். ஒரு தாய் மக்களா வாழுற நம்ம மக்களை அவங்க மனசுல வேறுபாட்டு விதைகளை தூவி இந்தியாவை நாசம் செஞ்சிடுவாங்க. இந்தியாவில ஜனநாயகம் இருக்காது, நாடாளுமன்றத்தில் விவாதம் இருக்காது, தேர்தல் என்பதே ஜனநாயகபூர்வமாக இருக்காது, மாநில அரசுகளுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது, சட்டமன்றங்கள் இருக்குமா என்பது சந்தேகம். ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே பண்பாடு, ஒரே உடை, ஒரே உணவுன்னு ஒற்றை சர்வாதிகார நாடா மாத்திடுவாங்க.
தொடர்ந்து மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்களை பட்டியலிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு ஒரு சிறப்பு திட்டம் கூட ஏன் செய்யவில்லை என்று மக்கள் யோசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது, யார் உண்மையான எதிரி, இப்படி எதுவுமே தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி பி டீமாக செயல்பட்டு பாஜகவுக்கு ஆதாயம் தேடித் தருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
ஆனா அதிமுகவையும் பழனிசாமியையும் கேட்டா யார் ஆளணும்னு சொல்லாம, யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம, யார் தான் உண்மையான எதிரினே தெரியாம, எதுக்காக தேர்தலில் நிற்கிறோங்கிற தெளிவே இல்லாம பி டீமா பாஜகவுக்கு ஆதாயம் தேடி தரக்கூடிய களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி. ஒரு பக்கம் கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் பாஜகவை எதிர்க்க முடியாது, அது கூட்டணி தர்மம்னு சொல்றாரு. அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தப்போ எதிர்கட்சிகள் பாஜகவை அரசியலுக்காக எதிர்க்கிறாங்கன்னு சொன்னார். இப்போ மக்களால் ஓரங்கட்ட பிறகு பிறகு எதிர்கட்சியான நாங்க ஏன் பாஜக எதிர்க்கணும்னு அரசியல் தத்துவ மேதைகள் மயங்கி விழுற மாதிரி புது புது தத்துவங்களா பேசுறாரு. இப்படிப்பட்ட பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு மட்டும் துரோகம் செஞ்சவர் இல்லை, தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேர் முதுகளையும் குத்துனவர். பதவி சுகத்துக்காகவும் ஊழல் வழக்குகளிலிருந்து தப்பிக்கவும் பாஜகவோட அத்தனை மக்கள் திட்டங்களையும் ஆதரிச்சவர் பழனிசாமி. ஆட்சியில் இருக்கிறப்போ வச்ச கூட்டணியை இப்பவும் ரகசியமா தொடர்ந்துகிட்டு இருக்கார். பாஜக எதிர்க்க துணிவு வேண்டும், முதுகெலும்பு வேண்டும், ரெண்டும் பழனிசாமி கிட்ட கிடையாது. பழனிசாமியுடைய ஊழல் குடுமி பாஜக கையில் இருக்கு. அதிமுகவோட ஊழல் என்பது கன்னித்தீவு கதை மாதிரி போயிட்டே இருக்கும். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பாழ்படுத்தும் அதிமுக என்ற இந்த துரோக கூட்டணியை ஒரு சேர வீழ்த்துங்கள்.
இருபத்தி இரண்டு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் பிரச்சாரத்தை நிறைவு செய்தார். இதையடுத்து மெரினா கடற்கரையில் உள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வின் போது அமைச்சர்கள் உதயநிதி, சேகர்பாபு ஆகியோரும் கலைஞரின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.